தங்க பிள்ளையே, உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு ஒரு எச்சரிக்கையான வினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ பெற்ற பிள்ளையால் இது என்ற சந்தேகம் எனக்கு வந்துவிட்டதல்லவா? ஏனென்றால் அவர்களுடைய நடவடிக்கைகள் அதுபோன்றுதான் இருந்து கொண்டிருக்கின்றது. மிக பெரிய கஷ்டத்திற்கும் வேதனத்திற்கும் இப்படி ஒரு நிலைமை வந்துவிட்டது. ஏனென்றால் அவர்களின் நடவடிக்கைகள் அதுபோன்று நடந்து கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, அதுபோன்று மிக பெரிய கஷ்டத்திற்கும் வேதனைக்கும் என் பிள்ளை நீ உன்னை மிக பெரிய ஆளாக்க நினைப்பதற்கு முன்பாக நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். சுற்றி என்ன நடக்கிறது? இவர்கள் எல்லாம் சேர்ந்து உன் வாழ்க்கையில் அதனை நீ புரிந்து கொள்ள நேரம் வந்துவிட்டது. எவ்வளவோ பிரச்சனைகளையும் சோதனைகளை கடந்து இந்த வாழ்க்கையில் நீ ஏதோ ஒரு நிலையில் கின்ற மனப்பக்குவத்திற்கு வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்கள் உன் வாழ்க்கையும் உன் குடும்பத்தையும் மற்றவர்கள் முன்னிலையில் தலைகுனிய வைத்த பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, என்னவாக இருக்கும், எதுவாக இருக்கும் என்று என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்போதும் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும், எது நடக்கும் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னோடு உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் இருக்கும்போது உன்னுடைய குடும்பத்திற்கு எந்த கஷ்டங்களும் வருவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் என் பிள்ளை, இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் ஏன் நடக்கிறது, எதற்கு நடக்கிறது என்பதையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த விஷயத்தை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதை என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள முடியவும் அல்லவா? சில நேரங்களில் நம்முடைய குடும்பம் அவமானத்தை சந்திப்பதற்கும் நம்மோடு இருப்பவர்களே மிக பெரிய காரணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் எண்ணங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளையும் பல நம்பிக்கைகளையும் கொடுக்கும் என்று பார்த்தால் இது உனக்கு மிகப்பெரிய அவநம்பிக்கையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுத்து பல கஷ்டங்களை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதுவரையிலும் நீ சந்தித்த பல விஷயங்கள், உன்னுடைய பிள்ளையால் நீ பட்ட அவமானங்கள் என்று நிறையவே இருக்கிறது. ஆனால் இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையை என்னவென்று நீ சற்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகளை நிச்சயமாக நீ இன்றே என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று எப்போதுமே நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, என்ன நடக்கிறது? உன் பிள்ளையின் நடவடிக்கைகளில் பல மாற்றங்களை தெரிகிறது. உன் பிள்ளை என்ன செய்து கொண்டிருக்கிறது? உன் பிள்ளை என்னவாக மாறிக்கொண்டிருக்கிறது? இவர்களின் சிந்தனைகள் எல்லாம் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும்போது எதையுமே உன்னிடத்தில் மறைப்பதில்லை. என் பிள்ளை, நீ வருத்தப்படுகிறாய் என்று உணராமல் இல்லை. ஆனால் சில உண்மைகளை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் குழந்தைகளை காப்பாற்ற முடியும் என்பதையும் நீ மறந்து விடாதே. அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை நம்பிக்கையோடு கொடுக்கும். அப்படி அல்லவா? இந்த தருணங்களில் எதையும் சந்திக்கிறோம் என்பது எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை நமக்கு எதையெல்லாம் கொடுக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய குழந்தை எதற்காக தம் பிள்ளையை செய்கின்ற தவறுகளுக்கு நான் ஒருபோதும் ஆதரவு கொடுக்க கூடாது. தன் குழந்தை செய்கின்ற தவறுகளை நாம் ஆதரிக்க கூடாது. இன்று நீ செய்கின்ற இந்த தவறு நாளை உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக நிறுத்தும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுக்கும் என்பதையும் மறந்து விடாதே. எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எவ்வளவுதான் துன்பங்கள் வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றாற்போல் அவர்களின் மனநிலையை நீ மாற்ற வேண்டும். என் பிள்ளையை நாம் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் என்று சொல்லி தன்னுடைய குழந்தைகள் கேட்பதையெல்லாம் ஆசைப்பட்ட நேரத்தில் வளர்த்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் கஷ்டமே என்னவென்று தெரியாமல் விட்டு விடுகின்றோம். என் குழந்தை கஷ்டம் தெரியாமல் வளர்ப்பது தவறு கிடையாது. ஆனால் நாளை ஒரு பிரச்சனை வரும்போது அப்போது உன்னுடைய துணைதான் அவர்கள் தேடுவார்களே தவிர அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு நிச்சயமாக தைரியம் இருக்காது. சற்றென்று ஒரு நொடியில் தன்னை பெற்றவர்கள் நமக்கு இருக்கிறார்கள், தனக்கு எந்த ஒரு கஷ்டத்திலும் அவர்கள் துணை இருப்பார்கள் என்ற எண்ணம் தான் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்குமே தவிர எந்த ஒரு எண்ணங்களும் அவர்களுக்குள் நிச்சயமாக இருக்காது. என் பிள்ளையே, அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? நீ இப்படி இடம் கொடுத்து கொடுத்து இப்போது உன் பிள்ளையாகிய நடவடிக்கைகள் மாறத் தொடங்கியிருக்கின்றது. நாம் என்ன தவறுகளை செய்தோம்? நமக்கு எப்போதும் உதவி செய்ய நம் குடும்பம் இருக்கின்றது. நாம் கஷ்டங்கள் மற்றவர்களுக்கு செய்தாலுமே நிச்சயமாக தன் குடும்பம் அதை என்னவென்று கேட்கும் போது எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையை, இவர்களின் எண்ணங்கள் இது போன்று மாறுவதற்கு நீதான் காரணம். இது மட்டும் விஷயமாக இருந்தால் கருப்பன் இப்போது உன் முன்னால் நிற்க மாட்டேன். இதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? எல்லோருமே நாம் குழந்தைகளை கண்மூடிதனமாக நம்புகிறார்கள். நாம் சிறுவயது குழந்தையானாலும் சரி, பெருவயது குழந்தையானாலும் சரி, பொதுவானதுதான். நம் வீட்டிற்கு வருகின்ற குழந்தைகள் வெளியில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் கற்கிறார்கள், யாரோடு சேர்கிறார்கள், எப்படிப்பட்ட பழக்கம் வழக்கங்கள் இவர்கள் பழகிறார்கள் எல்லாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை விரும்புவதும் கிடையாது. ஏதோ சென்றார்கள், வீட்டிற்கு வந்து விட்டார்கள், அதோடு உன் கடமை நின்று விட்டதாக நீ உணர்கின்றாயே தவிர அடுத்தடுத்து என்ன யோசிப்பது கிடையாது. இன்று இருக்கின்ற பிள்ளைகள் அத்தனை பேரும் வாழ்க்கையில் இது போன்ற சம்பவங்களை எல்லாம் பெரிதாக காண்கிறார்கள் அல்லவா? வாழ்க்கையில் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று எதிர்கொள்கிறார்கள். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்னெல்லாம் கொடுக்கிறது என்பதையும், நம்மை நம்மோடு இருக்கின்றவர்கள் எல்லாம் எப்படி மதிக்கிறார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மதிப்பை எப்போதும் நீ உன்னுடைய தகுதிக்கேற்பதான் மற்றவர்கள் முன்னிலையில் உயர்த்தி வைக்க வேண்டும். என் பிள்ளைக்காக எதையும் ஓடி ஓடி ஓய்வதும், இவர்கள் செய்கின்ற தவறுக்காக மற்றவரிடம் இறங்கி செல்வதுமாக உன் மரியாதையை நீயே ஏற்கனவே குறைத்து கொள்ளாதே என்பதுதான் உண்மை. இப்படியாக உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை தலைகுனிந்து நின்று விட்டாய் என்பதையும் ஒருபோதும் மறந்து விடாதே. இந்த கருப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையை அவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்கள் எப்போதும் பழியை ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய் என்பதுதான் உண்மை. கருப்பன் இவர்களை கண்டபோது வெளியில் இவர்களுடைய நடவடிக்கைகளும் வீட்டில் இவர்களின் நடவடிக்கைகளும் வெவ்வேறு விதமாக இருக்கிறது. என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்று தெரியாமல் புரியாமல் இதுதான் உண்மை எதுதான் பொய் என்று என் குழந்தை தெரியாமல் நீ விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னை சுற்றி நடப்பது எத்தனையும் உனக்கு என்னவாக இருக்கிறது என்பதையும் ஒட்டுமொத்தமாக புரிந்து கொள்ள முடியாமல் தடுமாறி நிற்கின்றாய். அனைத்து விஷயங்களும் உனக்கு ஒவ்வொரு மாற்றங்களையும் ஒன்று சேர கொடுக்க வேண்டும். எண்ணங்களை வேரோடு அழிக்க வேண்டும். என் குழந்தை, நீ ஒரு விஷயத்தை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
எதை தெரியாமல் அப்ராணி போல நடந்து கொள்வதில் உன் வாழ்க்கை கேள்விக்குறியாகும். நீ இப்படி ஒன்றும் தெரியாது போல இது போன்று கொண்டிருப்பாதானால் இவர்கள் மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் உன்னை கேலி கூத்தாக பல முயற்சிகளை செய்து கொண்டிருப்பார்கள். மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களை தந்து கொண்டிருப்பார்கள். என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதை சரியான தருணத்தில் சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிகழ்ச்சியும் ஒன்று சேர உன் முன்னால் நிறுத்தும். என் பிள்ளையை கருப்பன் சொன்னது போல பெற்ற பிள்ளைக்கு முதலில் ஒரு விஷயத்தை புரிய வைக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் தன்னை பெற்றவளுக்கு தெரியும் என்று நாம் செய்கின்ற தவறுகளுக்கு ஒருபோதும் இவர்களை மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமில்லை என்று எந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நாம் செய்தாலும் தன்னை பெற்றவர்கள் கவனத்தில் இல்லாமல் அதை செய்யக்கூடாது என்று எதை செய்தாலும் அது நமக்கு நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் தெரிந்துவிடத்தான் போகிறது என்று நமக்கு என்ன நடக்க வேண்டும் எது நடக்க வேண்டும் என்று இத்தனை காலமும் நம்மை வளர்த்தவர்களுக்கு தெரியாதா என்ற உணர்வை அவர்களுக்குள் கொடுக்க வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் சொன்னால் அவர்களுக்கு புரியுமா? நிச்சயமாக புரியாது. இந்த வாழ்க்கையை ஒரு சில பாடங்களை அவர்களுக்கு நிச்சயமாக கற்றுக் கொடுக்கும். இந்த வாழ்க்கை ஒரு சில விஷயங்களை நிச்சயமாக அவர்களுக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, இந்த வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கும் என்பது போன்ற பல விஷயங்களை இவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அவசரப்பட்டும் ஆத்திரப்பட்டும் ஒரு காரியத்தை செய்யும் போது அதனால் ஏற்படக்கூடிய துன்பங்களை எல்லாம் நம்மை எந்த அளவிற்கு பாதிக்கும் என்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆசைப்பட்டு செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நன்மைகளை கொடுக்காத போது, நமக்கு ஒரு பிரச்சனைகளும் துன்பங்களும் வராத போது, யாரும் நமக்காக வந்து நிற்காத போது தாம் தெரியும் இப்போது உன் பெற்றோர்கள் அவர்களுக்கு செய்கின்ற அந்த காரியத்தையும் எதை சார்ந்தது என்று. என் குழந்தையே எதையும் போட்டு மனதில் குழப்பிக் கொள்ளாதே. இந்த கருப்பன் உனக்கு சொல்ல வந்த விஷயம் ஒன்றே ஒன்றுதான். அது என்ன தெரியுமா? என்னுடைய பிள்ளையினுடைய நடவடிக்கைகள் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். வெளியில் செல்பவர்கள் வருகிறார்கள், படிக்கிறார்கள், பதுங்குகிறார்கள் என்பதில் கவனம் இருக்க வேண்டும். நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளவும் வேண்டும். ஒரு சேர்க்கை நல்லபடியாக இருந்தால் இந்த குழந்தையின் வாழ்க்கையும் நல்லபடியாக மாறும். ஒரு சேர்க்கை சரியாக இல்லை என்றால் இந்த குழந்தையின் வாழ்க்கையும் தலைகீழாக புரட்டி போடும் என்பதையும் மறந்து விடாதே.
இந்த வாழ்க்கை உனக்கு என்னெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் சரியாக பெற வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால், இந்த வாழ்க்கை வாழ்வதே தன் பிள்ளைக்காக என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற எத்தனையோ பெற்றோரை நான் பார்க்கிறேன். வாழ்வது அவருக்காக என்று சொல்லிவிட்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்காமல் விட்டுவிடலாமா? என் குழந்தையே, சில நேரங்களில் எல்லாம் சில பிரச்சனைகளுக்கு அவளுக்கு வந்து போவது கூட என்னவென்று தெரியாமல் தான் நீ வீட்டிற்குள் அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறாய். பல காலங்கள் சென்ற பிறகு யாரோ ஒருவர் சொல்லி இந்த விஷயம் தெரிய வரும்போது அப்போது நீ வருத்தப்படுவாயானால் எந்த ஒரு பலனும் இல்லை. எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதை என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயங்களானாலும் அதை என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். கருப்பன் சொல்வது போல தன்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையின் மீது அக்கறையாக இருக்கின்றவர்களை நீ என் பிள்ளையை கவனித்துக் கொண்டுதான் இருப்பதையும் நீ மறந்து விடாதே. இங்கு அவரவர் செய்கின்ற வேலையில் கவனத்தில் கவனம் அதிகமாக இருக்கும் என்பதையும் யாரும் இங்கு கவனிப்பது இல்லை என்பதையும் இனி உனக்கே உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ சொல்லிக் கொண்டிருந்தால் அது போதுமல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த கருப்பன் உன்னோடு பயணிக்கின்ற இந்த தருணம், உனக்கே உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் உனக்கு என்னவென்று நான் சொல்கின்றேன். உன் பிள்ளையினுடைய வார்த்தைகள் உன் மனதை சில நேரங்களில் காயப்படுத்துகின்றதல்லவா? இதுவெல்லாம் தவறான சேர்க்கையினால் வந்ததுதானே தவிர அவர்களுக்காக பேசுவது கிடையாது. என் பிள்ளை எதை பார்த்து வளர்க்கின்றதோ என் பிள்ளை அதுவாக தான் மாறும் என்பது உண்மை. அதனால் எந்த பழக்கம் அவர்களை எதுவரை சென்று சேர்க்கிறது என்பதையும் முதலில் நீ சரியாக புரிந்து கொள். உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எப்போதும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். என் பிள்ளையின் மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வர இந்த கருப்பன் நிச்சயமாக பல முயற்சிகளை செய்கிறார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பனின் அன்பினால் உன் வாழ்க்கை நிச்சயமாக பல மாற்றங்கள் வரும். கருப்பனின் அன்பினால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல திருப்பங்கள் வரும். இதையெல்லாம் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.